அனைவருக்கும் வணக்கம். குன்று இருக்கும் இடமெல்லாம் அழகன் குமரன் இருப்பான் என நம் முன்னோர்கள் கூற நாம் கேட்டிருப்போம் இல்லையா? ஆம், குன்றுதோறும் குமரன் இருப்பான். திருப்புகழில் அருணகிரிநாதரால் மருதன் என்று பெயரோடு புகழப்பெற்ற முருகன் வீற்றிருக்கும் மருதமலை பற்றி தான் நாம் இந்த காணொளியில் காணவிருக்கிறோம். கொங்கு மண்டலத்தில் அப்பன் முருகனுக்கு ஏராளமான மலைக்கோயில்கள் உண்டு. அலகுமலை, அனுவாவி மலை, சென்னிமலை, மருதமலை. இயற்கை எழில் சூழ்ந்த இந்த மருதமலை கோவைக்கு அருகில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. இந்த திருத்தலம் மிகவும் தொன்மையான திருத்தலம். அருணகிரிநாதரை போன்றே கச்சியப்ப முனிவர் தாம் அருளிய பேரூர் புராணத்தில் மருதவரை படலம் அபய படலத்தில் மருதமலை பற்றி சிறப்பித்து கூறியுள்ளார். பல்வேறு சிறப்புகள் அடங்கியதுதான் இந்த மருதமலை. இந்த மருதமலை கொங்கு சோழர்களால் முதன் முதலில் நிர்மாணிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தெய்வங்களில் உயர்ந்தவன் தெய்வ சிகாமணி என போற்றப்படும் கந்தனுக்கு இது ஏழாவது படைவீடாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் முருகன் தண்டத்துடன் இடுப்பில் கை வைத்தபடி காட்சியளிப்பதால் தண்டாயுதபாணி என்ற பெயரோடும் சுப்பிரமணிய சுவாமி என்றும் மருதமலையில் வீற்றிருப்பதால் மருதாச்சல மூர்த்தி என்ற சிறப்பு பெயரிலும் வழங்கப்படுகிறார். தலையில் பின்புறம் குடுமி ஒன்று உள்ளது. காலில் தண்டையும் அணிந்துள்ளார். இவருக்கு தினமும் ராஜ அலங்காரமும் விபூதி காப்பும் சந்தன காப்பும் என்று மூன்று விதமான அலங்காரங்கள் நடைபெறுகிறது. விசேஷ நாட்களில் வெள்ளி கவசமும் தைப்பூச திரு நன்னாளில் தங்க கவசமும் அணிவிக்கப்படுகிறது. அர்த்தஜாம பூஜையில் மட்டுமே தண்டாயுதபாணியாக சுய ரூபத்தில் நாம் அவரை தரிசனம் செய்யலாம். அதாவது ஆபரணங்களும் கிரீடமும் இன்றி நாம் இவரை தரிசனம் செய்யலாம். முன்னோர்க்கும் மூத்தவனான சிவபெருமான் சுயம்புலிங்கமாக காட்சி தருவார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அதேபோல் இங்கும் ஆதி மூலஸ்தானத்தில் இருக்கும் முருகன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார் என்பது ஒரு சிறப்பு. மேலும் வள்ளி தெய்வயானையும் சுயம்பு வடிவில் இங்கு காட்சியளிப்பது மற்றும் ஒரு சிறப்பு. இந்த ஆதிமுருகனுக்கு பூஜை நடந்த பிறகே பிரதான முருகனுக்கு பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த கோவிலின் மற்றுமுள்ள சிறப்புகளை நாம் இனி காணலாம். குதிரை குளம்புக்கல் என்ற ஒரு பாறை உள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால், ஒரு முறை இக்கோயிலை கொள்ளையர்கள் கொள்ளையடித்துவிட்டு தப்பியோடிய போது அவர்களை குதிரையில் சென்று அவர்களை மறித்து பொருட்களை கோவிலில் மீண்டும் சேர்த்தார். அதோடு அவர்களை பாறையாகவும் மாற்றினார். முருகர் அப்படி ஓடிய போது குதிரை மிதித்த இடத்தில் ஒரு பள்ளம் உண்டானது. இந்த தடத்தை மலைப்பாதையில் உள்ள ஒரு பாறையில் நாம் காணலாம். இதுவே குதிரை குளம்புக்கல் என்று அழைக்கப்படுகிறது. முருகன் குதிரையின் மீது செல்லும் அந்த அழகான காட்சியும் சிற்பமாக நாம் இந்த கோவிலில் காணலாம்.
கந்தனுக்கு மூத்தவனான விநாயகருக்கும் இங்கு சிறப்பு சன்னிதானம் ஒன்று உண்டு, ஒரு சிறப்பும் உண்டு. தான் தோன்றி விநாயகர் கோவில் மலை அடிவாரத்தில் நீங்கள் காணலாம். இந்த கோவிலில் விநாயகர் தான் தோன்றி என்றால் சுயம்புவாகவே உருவாகிய இந்த விநாயகருக்கு, அதாவது யானை தலை மட்டும் காணலாம், அவருக்கு உடல் இல்லை. மலையில் உள்ள முருகனை நோக்கி தும்பிக்கையை உயர்த்தி காட்டியபடி நமக்கு காட்சியளிக்கிறார். மன அமைதி தரும் மருதமலை கோவில் கல்வெட்டுகளில் பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள மற்றும் ஒரு சிறப்பு பாம்பாட்டி சித்தர் கோவில் பற்றி இப்ப நம்ம காணலாம். சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்று பொருள். பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் பற்றி இனி நாம் காணலாம். மலைப்பாறைக்கு மத்தியில் பாம்பாட்டி சித்தர் குகை ஒன்று உள்ளது. வலது கையில் மகுடியும் இடது கையில் தடியும் வைத்து நமக்கு காட்சியளிக்கிறார். இன்றும் பாம்பாட்டி சித்தர் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து பூஜிப்பதாக நம்பப்படுகிறது. இவர் வடித்த முருகர் சிலையே கருவறையில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள பாறையில் நாக வடிவம் ஒன்றை நாம் காணலாம். இந்த நாகத்தின் வடிவிலேயே இவருக்கு, அதாவது பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் காட்சியளித்ததாக புராணத்தில் சொல்லப்படுகிறது. சில நேரங்களில் சித்தர் சர்ப்பரூபத்திலும் காட்சியளிப்பதாக நம்பப்படுகிறது. இங்கே சப்த கன்னியர்களுக்கான ஒரு தனி சன்னிதானமும் நாம் காணலாம். இக்கோவிலின் தல விருட்சம் மருதமரம், ஸ்தல தீர்த்தம் மருத தீர்த்தம். கொங்கு வேட்டுவ மன்னர்களால் பராமரிக்கப்பட்டு வந்த இந்த கோவில் தற்போது இந்து சமய அறநிலைத்துறையின் மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இனி மருதமலைக்கு செல்லும் வழியை நாம் காணலாம். கோயம்புத்தூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மருதமலை அமைந்துள்ளது என குறிப்பிட்டிருந்தோம். கோயம்புத்தூர் பஸ் நிலையத்திலிருந்தும் ரயில் நிலையத்திலிருந்தும் நிறைய பேருந்துகள் செல்கிறது. மலை அடிவாரத்திலிருந்து நீங்கள் படியேறியும் மலைக்கு செல்லலாம். முடியாதவர்கள், வயதானவர்கள் கட்டண சிற்றுந்துகளிலும் செல்லலாம். அதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மலையையும் முருகனையும் நம்மால் என்றும் பிரித்து பார்க்க முடியாது. அவ்வகையில் முருகனுக்கு மலை என்றாலே பழனி மலை, திருத்தணி மலை, சுவாமி மலை. அவ்வகையில் இன்று நாம் மருதமலையின் பற்றி சிறப்புகளை பார்த்தோம். இதே போன்று Dhanya and Sai family time சேனலில் சென்னையில் இருக்கிற முருகன் மலையை பற்றி, குரோம்பேட்டையில் இருக்கும் குமரன் குன்றம் மலை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததும் அந்த வீடியோவை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி பல்வேறு கோவில்கள் பற்றின சிறப்பு வீடியோக்கள் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். Dhanya and Sai family time சேனலில் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கண்டிப்பாக வரும்.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கான நிறைய ஆக்டிவிட்டீஸ், கேம்ஸ், குக்கிங் வீடியோஸ் இந்த மாதிரி நிறைய நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.